வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
ஊர்ல ஒன்னா மாதிரி ஊடு ஓடிட்டு இருந்தா போதும்.
ஏண்டா நல்லத்தான சொல்ல வந்திருக்க?
அந்த ஆளு எங்கன்னா டீ குடிச்சிட்டு உள்ள பட்டுங்க வந்திருப்பான். போடா சிவபெருமான பார்க்க. சரி, நாரத மகாமுனிவர், நாரதர் கழகம் நன்மையில முடிஞ்சா வச்சிருப்பான், தீமையில முடிஞ்சா
நன்மையில் முடியும். எதையும் சந்திக்க தயார்தான் சொல்லுகிறேன். இப்போ எப்படி?
ஐயா நாரத மகாமுனிவர் முக்காலத்தையும் உணர்ந்தவர், மூன்று லோகத்தை சுத்தி வரக்கூடியவர்.
உண்மைதான். ஆமா.
ஐயா உங்களாண்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு
என்னடா உங்க பாட்டி கேளா கேள்வி சொல்லு.
கேள்வி. ஆமாங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஏண்டா எனக்கு தெரிஞ்சா சொல்ல போறேன்,
ஆனா ராமாயணத்தில்
சொல்லு.
ராமாயணத்துல ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
டேய் சொல்ற என்ன கேள்வி?
முதல் கேள்வி, ரெண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
முதல் கேள்வி, இரண்டு கைகள் இல்லாதவன் என்னடா
ரெண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
சுட்டுட்டான்,
அத ரெண்டு கண்ணு இல்லாதவன் பார்த்திருந்தான்.
எப்படி பாப்பான்?
ரெண்டு கண்ணு இல்லாதவன் பார்த்து காதே கேட்காத செவிடனான போய் சொல்றான்.
பார்த்து அவனுக்கு சொன்னா எப்படிடா கேட்கான்?
அந்த செவிட குருள் ஊமையாண்ட போய் சொல்றான்.
சொல்றான்.
ஊமை என்ன படுது, மாம்பட்டு ஊர்ல பெரியவங்க எல்லாம் ஒன்னா கூட்டுது, ஒன்னா கூட்டி பஞ்சாயத்து வைக்கிறாங்க.
கூட்டுது வைக்கிறாங்க.
அந்த ஊமை போய் அவங்களாண்ட என்ன சொல்லியிருக்கும்,
என்னடா சொல்ல, வாய் பேசாதவன் எப்படிடா போய் சொல்லுவான்?
ரெண்டு கா கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மானை எப்படி சுட்டு?
எப்படி சொல்லுவான்?
என்ன கேள்வி கேட்கறீங்க?
அதை தாண்டா எனக்கு தெரியலையே,
தெரியும் என்னயா?
எனக்கு தெரியல. ஏண்டா இரண்டு கையில்லாதவன் நாலு கால் இல்லாதவன் எப்படி சுடுவான்?
சரி சுட்டுதான் வச்சுக்கோ. அது ரெண்டு கண்ணு இல்லாதவன் எப்படி பார்த்திருப்பான்?
கண்ணே இல்லாத எப்படிடா பாப்பான்?
என்ன என்ன கேக்குறாங்க?
ஏண்டா கண்ணு இல்லாத எப்படி பாப்பான்? பார்க்கவே முடியாது.
இன்னும் ஒரு கேள்வி, அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி இரண்டு பேர்.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி இரண்டு பேரு.
பரவாயில்ல. அண்ணன் தம்பி, அண்ணனுக்கு தம்பி எத்தனை?
டேய் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான்.
அண்ணன் தம்பி,
ஒருவன் தான் தம்பி,
தம்பிக்கு அண்ணன், அப்ப எத்தனை பேரு?
ஒருவன் தான், ரெண்டு பேர் தான் ஆகுது.
ரெண்டு தம்பியா?
டேய் அண்ணன் தம்பி இருவர் தான்
ரெண்டு அண்ணனா? ஆமாங்க. அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுது, ஆகுதா இல்லையா?
ஆகுது.
ஒரு வருஷம் நல்லா வாழறாங்க.
வாங்குறாங்க.
என்னப்பா பொங்குறாங்க என்னவா?
சொல்லு.
அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைங்க.
சரியில்லை.
உடனே அண்ணி கேக்குறாங்க, இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு.
பாக்குறாங்க அண்ணனுக்கு.
இவருக்கு தான் உடம்பு சரியில்லையே. தம்பியை கூப்பிட்டு அண்ணி ஆசைப்படுறா, ஊரை சுத்தி காட்டிட்டாடான்னு போறாங்க.
தம்பி வந்து அண்ணியை கூப்பிட்டுட்டு போறான்.
ஆ
அந்த ஊர்ல அழகான ரெண்டு குளம்.
ஆ
ஒரு குளத்து நிறைய தாமரைப்பூ, ஒண்ணு கூட நல்லா இல்லை.
ஆ ஆ
இன்னொரு குளத்துல அழகான ஒரே ஒரு தாமரைப்பூ சிறப்பா பூத்திருக்குது.
ஒரே ஒரு மலர் பூத்து குலுங்குது. ஆ
அண்ணி அந்த மலர் மீது ஆசைப்படுறா.
ஆசைப்படுறாங்க,
சரி, அண்ணி கேக்குறாங்களே அந்த தாமரைப்பூ பறிக்கிறதுக்கு போறான்.
போறான், ஆ வந்துடுறான்.
ஆழம் இருக்குது, சேறு இருக்குது, பறிக்க முடியலன்னு வந்துடுறான். ஆனா அவ ஆசைப்பட்ட பூவை அடையிறோம்ல, அண்ணி நானே போய் பறிச்சுக்கிறேன்னு போறாங்க.
அடைந்தே தீர வேண்டும். ஆ
தவறி அந்த குளத்திலேயே விழுந்துடுறாங்க.
விழுந்துடுறாங்க.
விழுந்தது யாரு?
அண்ணி விழுந்துடுறாங்க.
அண்ணி விழுந்துடுறாங்க. ஐயோ, அண்ணன் நம்மளை நம்பி அனுப்பிச்சாரு, அண்ணி இறந்துட்டா நம்ம பேர் மேலதான் வந்துடும், அண்ணிய காப்பாத்த ஓடுறான்.
ஆ ஆமா. ஆ ஆ என்ன சொன்னாங்க மைத்துனா?
அதுக்கு அந்த அண்ணி சொன்னாங்களாம், நீ என்னை காப்பாத்தணும்னா ஒன்ன கைப்படாத இடத்த புடிச்சு தூக்கு
ஆ என்னடா சொல்ற?
அப்படின்னு சொன்னாங்களாம் அண்ணி.
ஆ காப்பாத்திடுறான்.
அவன் காப்பாத்திடுறானா, அவன் எந்த இடத்த புடிச்சு தூக்கி இருப்பான்?
ஏண்டா இதுவோ கணவன் மனைவிக்குள்ள உள்ள அந்தரங்க விஷயம்.
இல்லைங்க, ஒரு கணவன் மனைவி, கணவன் கைப்படாத இடத்த புடிச்சு தூக்குன்னு அண்ணி சொல்றான்.
ஆ ஆ சொல்றாங்க, காப்பாத்திட்டான்.
ஆனா அவன் காப்பாத்திட்டான். அவன் எந்த இடத்த புடிச்சு தூக்கி இருப்பான் தெரியாது.
எனக்கே தெரியடா.
எதுக்கு பவுடர் போட்டு அன்னைக்கு
ஏண்டா அண்ணன் கைப்பாடாது எந்த இடம் எனக்கே தெரியல, எனக்கே தெரியல.
அமாவாசைக்கு வா, பொலி விழுத்துனே சொல்றேன்.
அமரோர் கல்லாவது மனமே அரம்பையர் உருவத்தை நாட்டிய சுந்திரல் சமரோர் கிண இலையில புரிந்திரன் இந்திரன் நானே இதரதெங்கோல திறம்பர புரிந்தன் இந்திரன் நானே நானே.
வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரையும் காத்து ரட்சிக்கட்டும். முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி கூட்டங்களுக்கு தலைவனாக கற்பக விருட்சகம், காமதேனு, ஐராவதம், சங்கநிதி, பதுமநிதி, பூச்சக்கர குடை, வெள்ளையாடை, வஜ்ராயுதம் கருத்தில் தாங்கி தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்ற பெயரோடு அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நாட்டியமாட தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன், தேவ இந்திரன், தேவ இந்திரன் என்ற பெயரோடு இந்த பொன்னுலகத்தை சீர சிறப்புடன் ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன். அனுதினமும் அதை காலையில் எழுந்திருத்து காலை கடனை முடித்து தேவனுடைய நலனை விசாரிக்க அவளோடு இருக்கின்றேன். எனக்கு முன்னதாக வர வேண்டிய தேவ மாதிலே காணவில்லையே. அருகே
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாம்மா.
கூப்பிட்டா
ஏன் நெஞ்சில நெஞ்சு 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 நெஞ்சு
நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு ஏய் ஏய்
ஓடா என்ன இல்ல ஓடுறான் ஏன் சாமான் தான்.
ஏ நான் எஜமான்டா, உன் சாமானா? டேய் பொண்ணுலக வேந்ததாடா.
டேய் எவனா வராடா ஏடா டேய் நீ எதுக்கு வரா?
எவன் அவன் எவனான்றான் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு
டேய் டேய் எவன்டா வசனா?
என்னடா பண்ண பாடு
அவன் எம்மா பையன் கல் எடுத்து வராதுக்கு வரான். வேடி பார்த்து வேடி வேடி பார்த்து வேடி பார்த்து. ஏய் ஏந்து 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 ஏந்து
அடுத்து வாயில போட்டுக்கிற நல்லா இருக்குதாடா இது? வரவு போறோம்னா அடிக்கிறதுக்காடா? யாரை இப்படி வேஷம் ஆடுறோம் நம்ம?
ஏடா
வயிற்றுக்கு சோறு சொல்றாங்களா பீ சொல்றாங்களா? அவங்க நான் உன்னை
யாரா
அறிவு கேள்ற
கேட்கறேன் மச்சான், மச்சான் நான் உன்னை கேட்கறேன்.
யாரு யார மதிக்க யார மதிக்கிற தொலைச்சி கூட தொலைச்சி.
ஏய் வாழுகிற வளருகிற
ஓ ஏய் பேசாத, புடிச்சு அறுத்துருவேன்.
ஏய் ஏய் ஏய்
அடல்ல.
அட எவன் என்னடா?
ஐயா டேய், பழச மறக்காத.
ஓ என்ன பைசா என்னதுடா?
தெரு தெருவா ஆடுங்க அந்த
ஓ ஏய் அது அப்பா. ஏய் அது அப்படா.
போனா போதும்னு கம்பு
ஏய் பேசாத, சூத்த அறுத்துருவேன்.
ஐயோ
எம்மா நல்லவன் நினைச்சு கம்பளை சேர்த்தா நம்ம சூத்திரம் நார குடிக்கிற மாதிரி.
மறுபடியும் பண்ணுறான்.
டேய், அவர் வயசுன்னா அவர் வயசு உன் சர்வீஸ் ஆகுமா?
ஓ என்ன வயசா? ஏய் என்ன வயசாவன?
என்ன சொன்ன?
அவர் வயசு உன் சர்வீஸ்
அவரை ஏத்தி சொல்றியா இல்ல என்ன ஏத்தி சொல்றியா?
உன்னை கேட்பனா பையன்.
பையா பையா.
ஐயா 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 சரியா
ஏய் எங்க போற?
ஏய் ஏய்
அடிச்சு தப்புட பாடி
எங்க போற?
என்ன எதுக்கு கொண்டு வந்த?
ஆ துட்டுமா துட்டு.
எதுக்குடா கொண்டு வந்த? என்ன?
கலதேவி நாடக மன்றத்துல கட்டுக்கட்டா பணம் கொடுத்தாச்சு.
ஏய் யாரு அந்த குத்தா?
கட்டு கட்டவா?
ஆமாண்டா,
எனக்கு தெரியாத குட்டிக்கா கட்டு கட்டாவா?
கட்டுக்கட்டா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
எவ்வளவு கொடுத்தா?
என்ன கட்டு கட்டா?
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாவா கட்டு கட்டா கொடுத்தீங்க?
பெரிய பத்து ரூபாய் தாண்டா, பத்து ரூபாய்.
அவ அவ்வளோ நஷ்டத்துல ஓடிக்குது.
ஏய் பணம் பணத்தை கட்டி போலாம்.
ஏய் ஏய் நீ பணத்தை யாராண்டா கொடுத்தா?
ஏய்யா
ஏய்
ஏய் அடங்க யாராண்டா கொடுத்தா?
ஏய், உன்னோட
அட ஏய்
மரியாதையே
உம்மா
அட என்னடா என்னடா என்னடா?
என் துண்ணை எங்க போடுறான் பழுது
ஏய் உன் வீட்டுக்கு வந்த கலைதேவி நாடக மன்றத்தில்
ஏய்
கிட்ட போவாத அடிப்பான்.
நடிகராக நடிகராக சேர்க்கிற பணத்தை மூணு கட்டி தூக்கிட்டு வந்தேன்டா.
இங்க வராண்டா மூட்டையில யாராண்டு கொடுத்தா?
ஆமாண்டா, உன்னை பார்த்தா வீட்டை இல்ல, எங்க போயிருந்தியா?
இல்ல. ஏய் யாரு?
ஏன் இல்ல நண்டுபிடி போயிருந்தாங்க.
நானு.
என்னடா பாவம் பண்ண நாங்க நண்டு பிடிக்கிறவனும் சம்சா விற்கிறவனும் கோழி முட்டை விற்கிறவனும் இவனுங்கெல்லாம் கப்ப.
தொலைச்சி கூட தொலைச்சி. ஏய் வீட்டுக்கு வந்த
ஏய் வந்த நெட்டு நெட்டு
அம்மா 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 அம்மாப்பா மம்மி.
அம்மாடா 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 உங்க அம்மா
ஆ சொல்லி குடுறா அவனுக்கு, சொல்லி குடுறா.
உங்க அம்மாவோட பணத்தை கொடுத்த, அதுக்கு சாட்சி உன் பொண்டாட்டி மீனா.
குடுத்த. ஏய் மீனா.
அது மட்டும் கிடையாது, பாட்டி கோணக்காளி கேள்வியை நான் வச்சிருந்தாதான்.
ஆ ஏய் என் தாத்தா என்ன பண்ணிருந்தாரு?
ஏ சாட்சிடா சாட்சி சாட்சிடா சாட்சி.
ஆ எதிர் வீட்டு சின்ன மேல கயிறு வச்சிருந்தாரு.
ஏய் பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தேன், இதுக்கு சாட்சிய மனைவி மீனா.
சாட்சிக்கடா உங்க அம்மா வேண்ட மீனா.
மீனா
இத பார்த்துதான் எங்க ஆயா கோணக்கால கேள்வி.
அடே
இவளுக்கு மூணு பேர் தானே?
ஆமாண்டா.
ஏய் இவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு ஆச்சுடா. போட டேய் போட.
என்னப்பா என்னப்பா
போட்டா.
அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு ஆச்சுடா.
ஓயா தாங்குவாளா?
அது நீ பாத்துக்கோ.
ஏய் ஏய் ஆமா,
ஓ
அவ்வளவு வேகமா ஓடுற.
இந்த ஆட்டாரத்தை விட்டா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
ஆ அது உங்க கேட்டா பண்ற கேள்வி.
மொத்தம் மொத்தம்
அட கேக்குறாள் அவன் கூட போட்டான்.
இந்த கூட்டம் வந்துக்குது.
ஏய், இதுதான் தொழில்.
ஏய் ஆ எது கலைதேவி நாடகம் மன்றமா?
இது வேஸ்ட். இது இது சுத்த வேஸ்டா.
அது வேஸ்ட் தான்ப்பா, அது வேஸ்ட் தான்.
ஆ ஆமா.
ஏய், எத்தனை கிராமங்களில் கலைதேவி நாடக மன்றம் தேதி கிடைக்கல என்று டேய் ஏங்கின்னு இருக்காங்கடா.
ஏய், ஆஹா. ஏய், அவங்களெல்லாம் ஒன் அவங்களெல்லாம் ஒண்ணும் தெரியல.
இத போய் ஒண்ணு டேய் என்ன சொல்ற பத்தியா? ஏய், தேதி கிடைக்கிறவங்களாம் ஒண்ணும் தெரியலையா?
ஏய், அவங்களெல்லாம் ஒண்ணும் தெரியல. இது எதுக்கு? இது வேஸ்ட்.
இதை விட
என்னடா என்னடா முறைக்கிற? என்ன?
வாயை திறக்க முடியல.
ஆ,
இதை விட சிறந்த தொழில்.
ஏய், உன்னை நம்பி இன்னும் நூத்தி எண்பது ராத்திரி
அத உன்னை எவன வாங்க சொன்னா?
யாரா
செருப்பால் அடியா
உன்னை எவன் வாங்க சொன்னா?
ஒரு நாய் ஓய்வு விடுறீங்களா?
கத்த முடிஞ்சாடா? கத்த முடிஞ்சா?
செத்துடுறா இருபத்தி.
ஏய் ஏய், இது எதுக்கு?
இதை விட்ட வர்ற தொழில் தெரியும்.
இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
ஆ, அவருக்கு தெரியும்பா தொழிலு.
என்ன தெரியும்?
தெரியாதண்ணா. அம்மாவா வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வா. தெரு தெருவா சிலம்பு ஆடிங்க போனா போய்.
வருமானம்
ஏய்
இதை விட்டா வேற தொழில் உனக்கு தெரியுமா?
ஏய், இதை விட்டா ஏய், இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிட்டு போட.
என்ன சொல்றா? ஏய் மாம்பட்டு தலைவர தலைவரை பார்த்து ஐயோ
என்ன கடை?
சாராய கடை.
ஏய் ஏண்டா ஏண்டா
சாராய கடை.
சாராய கடை. நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
எனக்கு இந்த தொழில் எனக்கு வேண்டாம்.
ஏய், இதுல என்ன வருமானம்?
இந்த ஆட்டாத தொழில் எனக்கு வேண்டாம்.
இது வேஸ்ட்.
இதை விட சிறந்த தொழில், இதை விட வருமான தர தொழில்.
நல்ல வருமானம். ஆமா, என்ன தொழில்?
இதே என்னதுடா சொல்றா?
எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பக்கத்துல எடுத்துட்டு வந்து சாக்கடை கடை.
என்ன கடை? நல்ல வேலை தான். என் பதவியை ராஜினாமா செய்கிறேன். உனக்கு என்ன வேலை?
ஏய்
ஏய், என்ன வேலை? எந்த விக்கிற வேலை, மோத்தா நக்கிற வேலை, மோத்தா நக்கிற வேலை.
ஐயாவுக்கு என்ன வேலை? வலையை விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா
வா ராஜா, அடிக்கல வா.
நக்கு
அவன் தப்பா சொல்லல. ஒரு குவார்டர் வாங்குற சைடு ஊருக்கா வாங்குற என்ன பண்றோம்?
அடிக்க மாட்டேல்ல?
அடிக்க மாட்டவா?
அது அது கீழே போடு. அடிக்க மாட்டேல்ல?
வாடா மேல வாடா, செவியா போன மேல வாடா.
சும்மா சும்மா அடிக்காத.
அடிக்க அடிக்க தாய் தூங்கு
அடிக்க அடிக்க கிளம்புது.
கிளம்பும் அரியாத வச்சுக்கல.
சும்மா சும்மா அடிக்காத. தப்பு வரல.
அது ஏன் வரும்?
அது வருத்தமா?
அது இடம் காலி இருந்துட்டு உக்காந்துங்க.
வாஜார் பாட்டி காலியா
ஏய், வணங்க. ஏடா கால தாமதம் கேட்டால் வரும்போதே கட்டு கதை அள்ளி வீசி விட்டாயே.
கட்டு கதைகள். நாங்க ஒரு கட்டு
சரி வரட்டும். ஏய், நான் யாரு? யாரா?
தேவ இந்திரன்
தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன். இந்த தேவ லோகத்தில் தேவல் அனைவரும் எவ்வித குறையும் என்று சிறப்போடு ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
முறையிட்டு பார்த்தால தேவலோகத்தில்
குறை காணவே முடியாது.
உண்மைதான் ஐயா.
அனுதினமும் இங்க எழுபத்தி வணக்கம்.
வராட்டா தலையை கேட்டான்.